அனைவருக்கும் வணக்கம். அக்னேட் Physics பை அருண் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி Kinematics, அதாவது இயக்கவியல் அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, இந்த கேள்வி NEET எக்ஸாமினேஷன்ல 2016 கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இருந்தாலுமே ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின் தான். ஒரு கான்செப்ட் பேஸ்டு, அதாவது கோட்பாடு பற்றிய கேள்வி, கோட்பாடை ஒட்டிய கேள்வி. ஓகே, துகளொன்று சீரான வட்ட இயக்கத்தை மேற்கொள்கிறது. இதற்கான சரியான கூற்றை தேர்வு செய்க. எது சரியான கூற்று? ABCD அது கொடுத்துருக்காங்க. ஒண்ணு துகளின் திசை வேகம் மற்றும் வேகம், ஆங்கிலத்தில் இது வெலாசிட்டி, இது ஸ்பீடு, மாறிலி, மாறாம இருக்கும். துகளின் முடுக்கம் மற்றும் வேகம் மாறிலி. துகளின் திசை வேகம் மற்றும் முடுக்கம் மாறிலி. துகளின் வேகம் மற்றும் முடுக்கத்தின் எண் மதிப்பு மாறிலி. இது துகளின் முடுக்கம்னா என்ன, எண் மதிப்புன்னா என்ன? துகளின் முடுக்கம்னு சொல்லும்போது ஆக்சலரேஷன், முடுக்கத்துக்கு அது ஒரு வெக்டார், அதுக்கு திசையும் உண்டு எண் மதிப்பும் உண்டு. முடுக்கத்தின் எண் மதிப்புன்னு சொல்லும்போது அதனுடைய மேக்னிடியூட் மாதிரி எண் மதிப்பை மட்டும் குறிக்கிறோம், திசையை பற்றி நம்ம கவலைப்படவில்லை, திசை வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த நாலாவது கூற்று சொல்லுகிறது. சரி, எது சார் ஆன்சர் பார்க்கலாமா? சீரான வட்ட இயக்கத்தில் திசைவேகம் மற்றும் முடுக்கத்தின் திசைகள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும், எனவே அவை மாறிலி அல்ல. ஓகேயா? ஏன் எப்படி சார்? அதாவது இந்த இடத்துக்கு வந்து வச்சுக்கோங்க, ஒரு பொருள் எடுத்து போயிட்டே இருக்கும் பொழுது இப்ப அதனுடைய திசை வேகம் ஒரு அதனுடைய எண் மதிப்பு கான்ஸ்டன்டா கூட இருக்கலாம். ஆனா அதனுடைய திசை எப்படின்னா அந்த வட்டப்பாதையினுடைய அந்த புள்ளி எந்த புள்ளியில் நிற்குதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த புள்ளிக்கு வரையக்கூடிய தொடுகோட்டின் திசையை ஒத்திருக்கும். இப்ப இந்த இடத்துல பார்ட்டிகிள் நிக்குது, துகள் நிக்குதுன்னு சொன்னா இதுதான் திசை வேகத்தின் திசை. சரியா? அதே மாதிரி இந்த இடத்துல என்னதுன்னா இதுதான் திசை வேகத்தின் திசை. இங்கே இதுவா இருக்கு, இதுவா இருக்கு. ஆக இந்த திசை, அந்த பொருளினுடைய திசையானது வட்டப்பாதையில் செல்லும் பொழுது திசை வேகத்தினுடைய திசை மாறிக்கொண்டே இருக்கும். திசை வேகம் மாறுதுன்னு என்ன அர்த்தம்? முடுக்கத்தின் திசை மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ வெக்டார் என்று கருதுவோம் என்ற பட்சத்தில் திசை வேகமும் சரி முடுக்கமும் சரி அவை மாறிலி அல்ல. ஆனா ஸ்பீடுன்னு சொல்றோம் இல்லையா, வேகம். திசை வேகம் என்பது வேறு, வேகம் என்பது வேறு. வேகம் என்பது ஸ்கேலார், திசை வேகம் என்பது வெக்டார். திசை வேகத்தினுடைய எண் மதிப்பை மட்டும் நம்ம குறிப்பிட்டோம்னு சொன்னா அதை வேகம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த துகளின் வேகம், எண் மதிப்பு கான்ஸ்டன்டா இருக்குன்னு ஏற்கனவே சொன்னேன். முடுக்கத்துக்குமே கூட எண் மதிப்பு மட்டுமே மாறிலியாக இருக்கும். ஆக துகளின் வேகம் மற்றும் முடுக்கம், முடுக்கத்தின் எண் மதிப்பு மாறிலி என்கிற நான்காவது தெரிவு, நான்காவது option, answer D, option D is the right answer, சரியான விடை. ஓகே, சரி. நம்ம அடுத்த காணொலியில வேறு ஒரு கேள்வி, NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை கூட நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.